ஆரோக்கியத்துக்குரிய Sri Agni Herbals நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எந்த நிகழ்ச்சியில் நாம பெண்களுக்கு ஏற்படக்கூடிய டிஸ்மெனோரியா என்று சொல்லக்கூடிய வலியுடன் கூடிய மாதவிலக்கு நோயை குணப்படுத்தக்கூடிய ரொம்ப ஒரு அற்புதமான பச்சிலை மூலிகை மருந்தினுடைய செய்முறை விளக்கத்தை தான் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலியுடன் கூடிய மாதவிலக்கு பிரச்சனைகளுக்கு கிராம பகுதியில் இந்த பச்சிலை மூலிகை மருந்தை கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். பாரம்பரிய மருத்துவர்கள் நிறைய பேருக்கு வந்து இந்த முறை தெரியும். இதை நீங்களே எளிமையான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்தும் பயன்படுத்தலாம். வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த மாதவிலக்கு போது வந்து பார்த்தீங்கன்னா அடிவயிற்று வலின்றது நிறைய பெண்களுக்கு வந்து ஏற்படுகிறது. இது எதனால் ஏற்படுது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வேலை வேலைக்கு சரியாக சாப்பிடாம இருக்கக்கூடிய பெண்கள், கொஞ்சோண்டு சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் முழுவதும் உடல் உழைப்பை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து உடல் விதமான ஒரு களைப்பு வந்து ஏற்படும். அந்த மாதிரி பெண்களுக்கு உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் வந்து முழுசும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது, அனிமிக்காக இருக்காங்க. அந்த மாதிரி பெண்களுக்கு கருப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா சூதக வாயு என்று சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்பட்டு அந்த மாதவிலக்கு சரியாக ஏற்படாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இந்த மாதவிலக்கின் போது வந்து பார்த்தீங்கன்னா அடிவயிற்று வலியானது வந்து ஏற்படும். இந்த மாதிரி அடிவயிற்று வலி இருக்கக்கூடிய பெண்களுக்கு சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாதவிலக்கின் போது அல்லது மாதவிலக்குக்கு முன்னாடி ஒரு மூணு நாள் முன்னாடி அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த அடிவயிற்று வலி வந்து ஏற்பட்டாலே வந்து தெரிஞ்சிடும் மாதவிலக்கு நமக்கு ஏற்பட போகுது அப்படின்றத வந்து உணர்வாங்க. வந்து பார்த்தீங்கன்னா அடி வயிற்றுல சூலாயுதம் பார்த்துருப்பீங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூலாயுதத்தை வந்து பார்த்தீங்கன்னா அடி வயிற்றுல குத்துனா எந்த அளவுக்கு வலி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடி வயிற்றை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வலி உணர்வை வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்படுத்தும். முதுகு தண்டு வடத்தில் நடுப்பகுதியில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான குடைச்சலை வந்து உண்டாக்கும். தொடைப்பகுதியில் இந்த தொடைக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தாங்க முடியாத வலியும் வேதனையும் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாக்கும். இந்த மாதிரி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோயை இதை வந்து பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூதக சூளை, சூதக வாயு, இரத்த சூளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோயை குணப்படுத்தக்கூடிய பச்சிலை மூலிகை மருந்து தான் நம்ம வந்து பின்வரும் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இந்த மருந்தை வந்து பயன்படுத்தி ஒன்று அல்லது இரண்டு மாதத்திலேயே மீண்டும் அந்த இந்த சூதக வலி என்று சொல்லக்கூடிய மாதவிலக்கின் போது ஏற்படக்கூடிய அடிவயிற்று வலி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக குணப்படுத்தக்கூடிய ரொம்ப எளிமையான ஒரு பச்சிலை மூலிகை மருந்து, அனைவருமே செய்து பயன்படுத்தக்கூடிய இந்த பச்சிலை மூலிகை மருந்தினுடைய விளக்கத்தை நாம பின்வரும் தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த மருந்து செய்முறையானது கோசாய் சுவாமிகளுடைய அனுபோக வைத்திய பிரம்ம ரகசியம் என்ற நூலில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு காண்டங்கள் கொண்டது. அதில் அதில் எட்டாவது காண்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது சூதக வலிக்கு மருந்து என்று வந்து பார்த்தீங்கன்னா இதில் சேரக்கூடிய மூலிகைகள் என்னென்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபது எண்ணிக்கையிலான துத்தி இலை, நல்லா வந்து பசுமையாக இருக்கக்கூடிய இலையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது எண்ணிக்கை இலை, பதினஞ்சு எண்ணிக்கையிலான மிளகு, வசம்பு ஒரு சிறிய துண்டு, ஆறு பல் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு, தோல் உரித்த ஆறு பல் பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கணும். இதில் முதலாவதாக வசம்பை வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு தணலில் இட்டு கரியாக்கி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மில்லிகிராம், ஒரு வேளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு மில்லிகிராம் அளவு அந்த வசம்பினுடைய கறியை மட்டும் சேர்த்து இதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு எண்ணிக்கையான மிளகுயை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து கல்வத்திலிட்டு நன்கு மைய அரைச்சிக்கணும். கல்வை இல்லாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்மியிலே வந்து கூட அரைச்சிக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா. இது போல் இந்த ரெண்டு சரக்கையும் முதல்ல வந்து நல்லா மைய அரைச்சிட்டு இதோடய வந்து பார்த்திங்கன்னா மேல்தோல் நீக்கிய வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, அந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறு எண்ணிக்கையில் எடுத்து இதோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நன்கு அரைத்து விழுதாக்கி கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த துத்தி இலை ஒரு கைப்பிடி அளவு, அதாவது இருபது எண்ணிக்கையான வந்து பார்த்திங்கன்னா துத்தி இலையை வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து அனைத்து சரக்குகளுமே வந்து பார்த்திங்கன்னா நன்கு உறவாகும்படியாக மைய அரைக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா மயனமாக இருக்கணும். வந்து பார்த்திங்கன்னா சரக்குகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அணு அணுவாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா மயனமாக இருக்கும்படியாக வந்து பார்த்திங்கன்னா அரைத்து எடுத்து பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டு விளக்கு ஆன நாள்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா மூன்று நாட்களுக்கு வந்து காலங்காத்தால் வெறும் வயிற்றுல இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருண்டை, இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன எண்ணிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக எடுத்திங்கன்னா இது ஒரு வேலைக்கான மருந்து. ஒரு சின்ன வந்து நெல்லிக்காய் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா காலங்காத்தால் வெறும் வயிற்றுல ஒரு உருண்டை வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு கொடுத்து ஒரு நூறு எம்எல்லேருந்து இரநூறு எம்எல் தண்ணீர் வந்து குடித்துட்டு ஒன்றிலிருந்து இரண்டு மணி நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா அன்ன ஆகாரம் வந்து சாப்பிடணும். இவ்வாறு சாப்பிட்டு வர வந்து பார்த்திங்கன்னா அந்த மூன்று நாட்கள்லேயே வந்து அந்த அடி வயிற்று வலிலாம் வந்து கம்ப்ளீட்டாக சரியாயிடும். சிலருக்கு நாள்பட்ட அந்த அடி வயிற்று வலி இருக்கிறவங்களுக்கு ரெண்டு மாதம் இந்த மருந்து தொடர்ந்து எடுக்கும்போது அந்த அடி வயிற்று வலி, சூதக வலியானது முழுமையாக குணமடைந்துடும். ரொம்ப எளிமையான முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பயன்களை தரக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து இது. மருந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.